Ottoman பேரரசிடமிருந்து, ஆஸ்திரிய ஹங்கேரி அரசுகளிடமிருந்து, யுகோஸ்லோவாக்கியா சோஷலிச கூட்டணியிலிருந்து பிரிந்த நாடுதான் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா. இங்கு போஸ்னியர்கள், செர்பியர்கள், குரோஷியர்கள் என்ற முக்கியமான மூன்று இன மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் யுகோஸ்லாவியா பிரிந்ததைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பது பிப்ரவரி மற்றும் ஒன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் சுதந்திரத்திற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இது பெரும்பான்மையான செர்பியர்களால் புறக்கணிக்கப்பட்டது. சுதந்திர வாக்கெடுப்பில் அறுபத்தி மூன்று புள்ளி நான்கு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருந்ததோடு தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஏழு சதவிகித வாக்காளர்கள் சுதந்திரத்திற்கு வாக்களித்துள்ளனர். போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா மூன்று மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் சுதந்திரத்தை அறிவித்தது. அதன் விளைவாக ஆரம்பமானதே போஸ்னிய போர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டிலிருந்து தொன்னூற்றி ஐந்து வரை போஸ்னிய நிலம் போரால் சிவந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ஜூலை பதினோராம் தேதி ஸ்ரெப்ரெனிகா நகரைச் சுற்றி வளைத்த செர்பிய இராணுவம் அங்கிருந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என தேடி தேடி படுகொலை செய்தது. பெண்கள் மற்றும் சிறுமிகள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். அங்கிருந்து சுமார் இருபத்தி ஐயாயிரம் போஸ்னிய முஸ்லிம்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டனர். ஸ்ரெப்ரெனிகாவில் நிலை கொண்டிருந்த டச்சு ஐநா அமைதி காக்கும் படையினர் நகரத்தில் தங்கள் தலைமையகம் இருந்தபோதிலும் படுகொலையை நிறுத்த முடியவில்லை. இந்த படுகொலையை சர்வதேச நீதிமன்றம் இனப்படுகொலை என அறிவித்தது. இந்த கொடுமைகளை அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட கல்லறைகள் வெளி உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டின. இந்த கல்லறையின் கருவறையிலிருந்து வெளியே எடுக்கப்பட்ட உடல்கள் டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு எட்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி இரண்டு பேர் அடையாளம் காணப்பட்டனர். படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்பதற்காக அமைக்கப்பட்ட நினைவு கல்லறை வளாகம் பில் கிளின்டனால் திறந்து வைக்கப்பட்டது. சுற்றுலா என்பது வேகமாக வளர்ந்து வரும் துறையாகும். இது நாட்டின் பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பகுதியாகும். சுற்றுலா பயணிகளின் வருகை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரம் வரை ஆண்டுதோறும் சராசரியாக இருபத்தி நான்கு சதவிகிதம் அதிகரித்துள்ளது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பத்தொன்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஓரு சுற்றுலா பயணிகள் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவுக்கு சென்றனர். பிளாகாஜ் ஹெர்சகோவினாவில் பார்க்க வேண்டிய மிக அழகிய இடங்களில் ஒன்றாகும். டெர்விஷ் மடாலயத்தின் வழியே ஓடும் ஏரி இதை மிகவும் அழகாக்குகிறது. நன்கு பாதுகாக்கப்பட்ட ஆட்டோமன் மற்றும் டெர்விஷ் எச்சங்களை ஆராய்வதன் மூலம் உங்கள் நாளை இங்கே செலவிடலாம். சரஜேவோவில் பழைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்படும் கட்டிடங்களை நிறைய பார்க்கலாம். வளைந்த பாலங்கள், நகர பூங்காக்கள், நவீன கலை அருங்காட்சியகங்கள் ஆகியவை பார்க்க வேண்டிய சிறந்த இடங்கள். பாஸ்கார் சிஜா பதினைந்தாம் நூற்றாண்டு பழைய பஜார் என்று அழைக்கப்படும் இது சுற்றுலா பயணிகள் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் மிக நெருக்கமாக அனுபவிக்கும் வகையில் ஏராளமான விஷயங்களை வழங்குகிறது. சரஜேவோ நகரின் மையத்தில் அமைந்திருப்பதால் கைவினைப் பொருட்கள் மற்றும் பலவற்றை பெரும் சந்தையில் சென்று உலாவுவதன் மூலம் நீங்கள் நிறைய மகிழலாம். மேலும் நீங்கள் ஒரு உணவு பிரியராக இருந்தால் நீங்கள் உள்ளூர் உணவகங்களில் சரஜேவோவின் பாரம்பரிய உணவுகளை சுவைத்து மகிழலாம். டிராவ்னிக் இந்த நகரத்தில் பதினைந்தாம் நூற்றாண்டின் ஆட்டோமன் பாணி கட்டடங்கள் மற்றும் கடிகார கோபுரங்கள் உள்ளன. அது மட்டுமின்றி டிராவ்னிக் நகரின் முக்கிய சுற்றுலா அம்சங்களில் ஒன்று லாஸ்வா நதி. டிராவ்னிக்கின் பழைய தெருக்கள் பாதசாரியாகவே சென்று பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் மலையேற்றம் மற்றும் ஹைக்கிங் விரும்பினால் விளாசிக் மலைகளின் சரிவுகளுக்கு செல்லலாம். இங்கு பனிச்சறுக்கு விளையாட்டையும் செய்யலாம். கிராவிஸ் நீர்வீழ்ச்சி என்பது மோஸ்டர் நகரின் தென்மேற்கில் அமைந்துள்ள அழகிய நீர்வீழ்ச்சிகளின் தொடராகும். இது போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவின் அடர்ந்த வனப்பகுதிகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. நீர் முப்பது மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழுகிறது. இது நீர்வீழ்ச்சியின் தாடையில் அமைந்துள்ள இயற்கை குளத்திற்கு முக்கிய ஆதாரமாக உள்ளது. இந்த அற்புதமான தொடர் நீர்வீழ்ச்சிகளுக்கான நடைப்பயணமும் மலை ஏற்றமும் நிச்சயமாக சிறந்த விடுமுறை அனுபவத்தை தரும். நிரட்வா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது போசிட்டல்ஸ் நகரம். இங்கு அடிக்கடி நடக்கும் பாரம்பரிய மற்றும் கலாச்சார விழாக்களை நீங்கள் காணலாம். இது மோஸ்டாரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
இறைச்சி மற்றும் மீன் அதிக அளவு கிடைக்கும் உள்ளூர் உணவாகும். அரிசி மற்றும் பாஸ்தா உணவுகள் எளிதில் கிடைக்கும். காஃபி ஷாப்புகளில் பாணினி சாண்ட்விச்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் துருக்கிய காப்பியை நினைவூட்டும் போஸ்னிய காப்பி எந்த காப்பி பிரியர்களும் கண்டிப்பாக அருந்த வேண்டிய ஒன்றாகும். போஸ்னிய செவாப்பி என்பது பொதுவாக சிறிய நீள்வட்ட கபாப் வடிவில் இருக்கும். துண்டு துண்டாக வெட்டப்பட்ட மாட்டிறைச்சியிலிருந்தும் ஆட்டிறைச்சியிலிருந்தும் தயாரிக்கப்படுகிறது. நறுக்கப்பட்ட வெங்காயம், கஜ்மாக், அஜ்வர் உப்பு ஆகியவற்றுடன் பரிமாறப்படுகின்றன. பெகோவா கோர்பா இறைச்சி மற்றும் காய்கறிகளால் செய்யப்பட்ட ஒரு பிரபலமான போஸ்னிய சூப். தானிய அடிப்படையிலான அல்வா. மாவு அல்லது சோள மாவை எண்ணெயில் வறுத்து அதை ஒரு ரவுஸ்கில் கலந்து பின்னர் சர்க்கரை பாகுடன் சமைப்பதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. பொப்போரா என்பது ரொட்டியால் செய்யப்படும் ஒரு உணவு. பழைய ரொட்டி சூடான தேநீர், பால் அல்லது தண்ணீரில் ஊற வைக்கப்படுகிறது. சர்க்கரை, தேன், வெண்ணெய், சீஸ் ஆகியவை சேர்க்கப்படுகின்றன. போரக் என்பது பால்கன், மத்திய கிழக்கு மற்றும் மத்திய ஆசியாவில் காணப்படும் பேஸ்ட்ரிகள். இறைச்சி, பாலாடைக்கட்டி, கீரை, உருளைக்கிழங்கு போன்றவற்றுடன் மாவை கொண்டு பேஸ்ட்ரி செய்யப்படுகிறது. இறைச்சி நிரப்பப்பட்ட மெல்லிய பேஸ்ட்ரி ஒரு சுழலில் உருட்டப்பட்டு பரிமாறுவதற்காக பல துண்டுகளாக வெட்டப்படுகிறது.